சில பெரும் பாவங்கள் நாங்கள் எல்லாம் தவிர்ந்து கொள்ள வேண்டிய பெரும் பாவங்கள் இதை பெருமானால் சொல்லலாலே செல்லும் அவர்கள் சில ஹதீசில் உங்களை அழிக்க கூடிய பெரும் பாவங்களை விட்டு தவித்து கொள்ளுங்கள் என்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள் பாவங்கள் என்பது ஒரு இருள் பாவங்கள் என்பது மனிதனை அழித்து விடக்கூடியது பாவங்கள் என்பது அல்லாஹுடைய சோதனையும் அல்லாஹுடைய வேதனையும் மனிதனுக்கு வர கூடியது பாவங்கள் செய்வதூடாக மனிதன் அதிலே அகப்பட்டு சிக்கிக்கொண்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு மன் மனிதன் உள்தெல்லப்படுகிறான் எனவே இந்த பாவங்கள் பெரும் பாவங்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் அதை அறிந்து அதிலிருந்து விலகக்கூடிய விலகிவிடக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது அதில் ஒன்று தான் கொலை செய்தல் ஒரு மட ஒரு முஸ்லிமை கொலை செய்தல் அல்லது ஒரு உயிரை கொலை செய்தல் சகோதர பெரியார்களே இது அல்லாவுக்கு மிக வறுப்பான ஒரு செயல் ஒரு மோமீனான ஒரு மனிதனை கொலை செய்யும் பொழுது அவனுக்கு அல்லாஹான நிரந்தர நரகத்தை கொடுக்குகிறான் என்பதும் குரானில் இருக்கிறது அதே போன்று இரண்டாவது விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால் வேணுமென்று தொழுகையை கொலா செய்கிறது அசட்டத்தனமாக விதமான காரணங்கள் குறிப்பிட்ட மறதி தூக்கம் இல்லாத வேற காரணங்களுக்காக வேண்டி தொழுகையை விட்டு அந்த நேரம் தவறி போய் கலாவாக ஆகிறது இப்படி கலா செய்யக்கூடியவனும் பெரும்பாவியாக ஆகுவான் இப்படி கலா செய்வது பெரும்பாவமாக ஆகும் மூன்றாவது வட்டி சாப்பிடுதல் வட்டி சாப்பிடுதல் அது எந்த வகையாக இருக்கலாம் பேங்கில் இருக்கலாம் அல்லது சமுர்த்தி ரீதியாக இருக்கலாம் அல்லது வேற வழிமுறையில் ஊரில் நிகழக்கூடிய வட்டிகள் இருக்குகிறது அது முஸ்லீமில் முஸ்லீம் இடத்திலிருந்து எடுத்திருக்கலாம் அல்லது வட்டியை காவிரிலிருந்து எடுத்திருக்கலாம் வட்டி கொடுப்பது வட்டியை சாப்பிடுகிறது அதற்காக வேண்டி சாகிதாக சாட்சியாக இருக்கிறது அனைத்தும் பெரும்பாவமாக இருக்குகிறது என்ற விஷயத்தையும் அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது நாலாவது விபச்சாரம் செய்கிறது அல்லாஹர்புலமி விபச்சாரத்தின் பக்கமாக நெருங்கவும் வேண்டாம் அல்லாஹ் சொல்கிறான் எனவே இதற்குரிய அடிப்படை இச்சையோடு பார்ப்பது ஒரு பெண்ணோடு பேசுவது ஒரு பெண்ணுடைய உடம்பை தொடுவது ஒரு பெண்ணோடு விபச்சாரம் புரிகிறது இது பெரும் பாவமாக இருந்து கொண்டிருக்கிறது இதனால் பெரும் பெரும் நோய்களுக்கு மனிதன் அகப்பட்டு விடுவான் அது தீர்க்க முடியாத நோய்களுக்கு அகப்பட்டு சமுதாயத்தில் சகோதரிகளை அல்லாஹரபுல் ஆலமி அதனையும் ஒருபோது அல்லாஹ் வெளிக்காட்டி ஆகுவான் அல்லாஹ் சத்தாராக இருக்கிறான் அல்லாஹ் எம் அனைவரை மன்னித்து கொள்ள வேண்டும் அல்லாஹரபுல் ஆலமியுடைய மன்னிப்பையும் எங்களை மறைப்பதையும் அல்லாஹிடத்தில் எங்களுடைய குறைகளை மறைப்பதையும் அல்லாஹிடத்தில் வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும் அடுத்ததாக ஐந்தாவது சாராயம் மதுபானம் குடித்தல் அதாவது போதை தரக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருக்கலாம் அது எந்த ஒரு பேரிலே வருவதாக இருக்கலாம் சொல்லல்லாஹோ அலைவ செல்லும் சொன்னார்கள் இறுதி காலத்தில் என்னுடைய சமுதாயம் யஷ்ரபூர் அல் ஹமர் ஹமுரை மதுபானத்தை அருந்துவார்கள் அதனுடைய பேர் அல்லாத வேறு பெயர்களை அதற்கு சூட்டி ஆனால் போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் அது நஜிசானது ஒவ்வொரு நஜிசும் அறாமானது போதை தரக்கூடியது என்ன வகையில் திண்மமாக இருக்கலாம் திரவமாக இருக்கலாம் அனைத்தையும் இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது அது பெரும் பாவம் என்பதாகவும் சொல்கிறது சகோதரர்களே அடுத்ததாக பெற்றோர்களை ஏசி பேசுகிறதே வடைய உள்ளத்தை நோகடிக்கிறதே சகோதரிகளே ஒரு தெரியாத அமைப்பில் அல்லது கோவத்தில் ஏதாவது வகையில் ஒரு ஒரு சாதாரணமாக பெற்றார்கள் நோகக்கூடிய அமைப்பில் நடந்து விட்டோம் என்றால் அதற்காக நாங்கள் அவர்களிடத்திலே மன்னிப்பு தேடிக் கொள்ள வேண்டும் மாறாக இதனை வலமையாக ஆக்கி கொண்டு பெற்றோருடைய மரியாதை மானம் போகிற அளவுக்கு உள்ளம் உடைகிற அளவுக்கு எங்களுடைய நடவடிக்கைகள் எங்களுடைய பேச்சுகள் மாறியிருப்பது இது பெரும்பாவும் என்பதாக உலமாக்கில் எழுதியிருக்கிறார்கள் சொல்லல்வாஹு அரேவிஸ்லமுடைய ஹரிசிலும் இது ஸ்தாபித்தாக இருக்குகிறது அடுத்தது குடும்ப உறவை முறித்தல் இது ஒன்பதாவது விடயமாக நான் இந்த இடத்திலே சொல்கிறேன் குடும்ப உறவை முறித்தல் குடும்ப உறவோடு சேர்ந்த இடங்கள் குடும்ப உறவை முறிக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ் அரபு அவனுடைய அருளை விட்டு அவனை துண்டித்து விடுகிறான் குடும்ப உறவை முறித்து வாழ்வனுக்கு அல்லாஹ் ஆகரத்தில் தண்டனை வைக்கிறதுடன் உலகத்திலும் அல்லாஹ் அவசரமாக இவனுக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை அல்லாஹ் உண்டாக்குகிறான் என்பதாகவும் ஹதீஸ் வருகிறது எனவே குடும்ப உறவை உரைப்பது என்பது பெரும்பாவமாக இருக்கிறது அதே போன்று பார்ப்பது பார்ப்பது நாங்கள் செய்யும் பொழுது அது பெரும்பாவமாக மாறுகிறது எனவே சகோதரிகளே அந்நிய அந்நிய பெண்கள் பெண்களை பார்வட்டு விட்டது எங்கள் அறியாமல் எங்களை அறியாமல் நாங்கள் அதனை நோக்கில் கொள்ளாமல் பார்க்கப்பட்டு விட்டதென்றால் அதற்கு தருவான் கிடையாது நாங்கள் விரும்பி திரும்ப திரும்ப பார்ப்பதே அதனை ஒரு விடாது நாங்கள் பார்ப்பது இதுவும் பெரும்பாவமாக தொடர்ச்சியாக அதிலே பார்த்து அதனை ரசித்து நாங்கள் சொல்லு எங்களை எங்களை ரசித்துக் கொள்வது பெரும்பாவம் என்பதை மறந்து விடாதீர்கள் அடுத்தது பொய் பேசுகிறது பொய் பேசுகிறது மற்றவருடைய மானத்தை போக்குன்ற அளவுக்கு மற்றவருடைய மானத்தில் கை வைக்கிற அளவுக்கு மற்றவர்களுடைய கண்ணியம் கௌரவத்தில் அசிங்க அசிங்கத்தை உண்டாக்குற அளவுக்கு பொய் பேசுகிறது இதுவும் பெரும்பாவம் என்பதை மணி மறந்து விடாதீர்கள் கடைசியாக ஒரு விஷயத்தை ஒரு கவலையாக நான் சொல்லிக் கொள்கிறேன் சகோதரர்களே இந்த தாடியை வலிப்பதே இதனையும் உலமாக்கள் பெரும் பாவமாக இருக்கிறார்கள் எத்தனையோ தொழுகையாளிகள் இருக்கிறார்கள் எத்தனையோ பேர்கள் நல்லவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் இந்த தாடியை வலிக்கக்கூடிய வளமை இருக்கிறது இதுவும் பெரும் பாவம் என்பதாக இருக்கிறார்கள் இந்த தாடியை வைப்பது வாஜிப் என்பதாக ஐமா அருபா நாலு இமாம்கள் இமாம் அபு ஹனீபா இமாம் இமாம் ஷாபி இமாம் அஹமது இந்த பெரும் பெரும் இந்த வலிப்பது ஹராம் என்பதாக கிதாபுகள் எழுதியிருக்கிறார்கள் இதுவும் பெரும்பாவம் என்பதாக சொல்கிறார்கள் எனவே அன்பானையினுடைய சகோதரர்களிடத்தில் தாழ்மையாக நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னென்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய தாடி இது அடிப்படையான சுண்ணத்து உங்களை விட்டு அகற்றப்பட முடியாத சுண்ணத்தை நீங்கள் கபுக்கு போகும் பொழுது கூட எல்லா அழுக்குகளையும் எல்லா மேலதிகமான முடிகளையும் நீக்கினாலும் உடைய தாடியில் கை வைக்க முடியாது எனவே அந்த சிறப்பான நபியுடைய சுண்ணத்தோடு நீங்கள் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் எனவே தாடியை வலிக்க வேண்டாம் வலிப்பது மிகப்பெரிய ஹராம் அது பெரும் பாவம் என்பதை கூறிக்கொண்டே இந்த இடத்தில் நான் விடைபெறுகிறேன் வசலாம் வரமத்து வபரத்து